लेडी सत्तू बंदूक से बेडी अन्ना पर पहले बेडी माँ तियारे பெரிய தாய்மார்களே அன்பிற்கின சகோதர சகோதரிகளே மிகச் சிறப்பாக நம்முடைய துடியலூர் பகுதியில் இந்து முன்னணியினுடைய ஏற்பாட்டில் இருநூத்தி அறுபத்தி எட்டுக்கும் மேற்பட்ட நம்முடைய தலைமை தாங்கிக் கொண்டிருக்கக்கூடிய இந்து முன்னணி கோயம்புத்தூர் கோட்டச் செயலாளர் அருமையண்ணன் உருவை பாலண்ணன் அவர்களே முன்னிலை வகித்துக் கொண்டிருக்கக்கூடிய மாவட்டத்தினுடைய பொதுச் செயலாளர் தியாகராஜன் அவர்களே செய்தி தொடர்பாளர் ஜெய்கார்த்திக் அவர்களே மாவட்டத்தினுடைய பொருளாளர் அசோக் குமார் அவர்களே வரவேற்பு நல்கிவிட்டு அமர்ந்திருக்கக்கூடிய மாவட்டத்தினுடைய செயலாளர் அண்ணன் முருகன் அவர்களே ஆசிரியரை வழங்கிவிட்டு அமர்ந்திருக்கக்கூடிய தவத்திரு வராகி மணிகண்ட சுவாமிகள் சுவாமி அவர்களே சிறப்புரை பேசிவிட்டு அமர்ந்திருக்கக்கூடிய கடந்த இரண்டு மூன்று வருடங்களாக நான் பார்க்கக்கூடிய துணிந்து தன்னுடைய உள்ளத்தில் இருப்பதை எல்லாம் கொண்டிருக்கக்கூடிய நம்மை கவரக்கூடிய திரைப்பட நடிகர் அண்ணன் பி ரஞ்சித் அவர்களே மாவட்டத்தினுடைய ஒருங்கிணைப்பாளர் தம்பி சரவணன் அவர்களே மாவட்டத்தினுடைய செயலாளர் ஜீவானந்தம் அவர்களே இந்து வியாபாரிகள் சங்கத்தினுடைய தலைவர் அண்ணன் முருகானந்தம் அவர்களே மகிழ்வுரை வழங்குவதற்காக தயாராக இருக்கக்கூடிய மாவட்டத்தினுடைய செயலாளர் அண்ணன் படையப்பா என்கின்ற முத்துக்குமார் அவர்களே இந்த ஊர்வலம் அதை துவங்கி வைத்து இதற்கு பெரிய உதவி செய்து நடப்பதற்கு காரணமாக இருக்கக்கூடிய பல முன்னோடிகள் சார்பாக அதிபராக இருக்கக்கூடிய நம்முடைய நம்முடைய ராமகோபாலன் அவர்கள் இதை ஆரம்பித்த பிறகு தமிழகத்தில் விநாயகர் வழிபாடு விநாயகர் சதுர்த்திக்கு பிறகு அதனுடைய ஊர்வலம் என்பது இந்து மக்கள் ஒரு பெரிய எழுச்சி ஏற்படுத்தி இருக்கிறது அது எந்த மாற்று கருத்து இல்லைங்க உதாரணத்துக்கு துடியலூர் எடுத்துக்கங்க போன ஆண்டு இருநூத்தி விநாயக பெருமானை ஊர்வலமாக எடுத்து சென்ற அதே இடத்துல அதே பகுதியில் இன்னைக்கு இருநூத்தி அறுபத்தி எட்டு விநாயக பெருமானை ஊர்வலமாக எடுத்து செல்கின்றோம் இந்த ஒரு ஊர்ல மட்டும் ஒரு பகுதியில் மட்டுமே முப்பத்தி எட்டு விநாயக பெருமான் இந்த ஆண்டு புதிதாக வந்திருக்கின்றார்கள் இன்னைக்கு நேத்து இல்லைங்க ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி மூன்று முன்பு நந்தகுமார் அவர்கள் சொன்னார்கள் பாரதிய ஜனதா கட்சியினுடைய முன்னாள் மாவட்ட தலைவர் பாலகங்காதர திலக் அவர்கள் இந்த விநாயகர் ஊர்வலத்தை எல்லாம் ஒரு அரசியல் கருவியாக பயன்படுத்தி ஆங்கிலேயருக்கு எதிராக ஒரு பெரும் எழுச்சியை மகாராஷ்டிரால குறிப்பாக மும்பை பகுதியில் ஏற்படுத்தி வந்திருக்கக்கூடிய மக்களை எல்லாம் தேச உணர்வூட்டி பெரிய எழுச்சியோடு அனுப்பி வைத்தார்கள் ஆங்கிலேயர்கள் சொன்னார்கள் பொதுமக்கள் மதத்தின் அடிப்படையில் எங்கேயும் கூட பொது அதை எதிர்த்து ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி மூன்றுல விநாயகர் பந்தலை பயன்படுத்தி அதே மக்களுக்கு ஒரு தேசிய உணர்வு ஊட்டக்கூடிய நிகழ்வாக அதை மாத்தி காட்டினாங்க அதன் பிறகு கிட்டத்தட்ட கடந்த நூத்தி முப்பத்தி இரண்டு ஆண்டுகள் இந்தியா முழுவதுமே விநாயகர் பெருமான் விநாயகர் ஊர்வலம் என்பது இந்து மக்களுடைய வாழ்வு எல்லாம் ஒன்றிணைந்த ஒரு நிகழ்வாக மாறியிருக்கிறது கோயம்புத்தூர் முழுவதும் தமிழ்நாடு முழுவதுமே பட்டி தொட்டி எல்லாம் லட்சக்கணக்கான விநாயகர் பெருமானை பிரதிஷ்டை செய்து அதை ஒன்றாவது நாள் மூன்றாவது நாள் ஐந்தாவது நாள் ஏழாவது நாள் ஒன்பதாவது நாள் வேறு வேறு நாட்கள்ல ஊர்வலமாக ஒரு குடும்பமாக மறந்து எல்லாரும் அந்த பக்கத்தில் இருக்கிறவங்க எல்லாம் குதுகுலமாக இணைந்து இதை எடுத்து செல்வதிலே ஒரு பெரிய ஆனந்தம் நமக்கு இருக்கு நீங்க மட்டும் பாருங்க எந்த ஒரு மதத்திலும் கூட இப்படிப்பட்ட ஊர்வலம் இருக்கும் ஆனா இந்து மட்டும் மட்டும்தான் வெறும் களிமண்ணை கையில் எடுத்து அந்த களிமண்ணை பிடித்து விநாயகராகதை மாற்றி அந்த விநாயகருக்கு ஒரு உயிர் கொடுத்து அதே விநாயகரை ஒன்றாவது நாளில் மூன்றாவது வேறு வேறு நாட்கள்ல அதே விநாயகர்ல ஊருக்கு மத்தியில் இருக்கக்கூடிய குளத்தில் ஏரியில் ஆத்துல விநாயகரை கரைத்து அதன் மூலமாக கிடைக்கக்கூடிய களிமண்ணை மறுபடியும் பூமி தாய் மடியிலே சேர்த்து அது விவசாய பெருமக்களுக்கு வாழ்வியல் எல்லா மக்களுக்குமே வேறு வேறு வாழ்வியல் சூழ்நிலைக்கு அந்த களிமண் அந்த ஊரின் ஏரியிலே பயன்படுத்தப்பட்டு அடுத்த ஆண்டு மறுபடியும் அந்த களிமண்ணிலிருந்து விநாயகர் பெருமானை பிடித்து அதற்கு உயிரூட்டி இந்த நிகழ்வு ஒரு ஆண்டு நடந்து கொண்டிருக்கிறது இதற்கு பின்பால பின்பு ஒரு ஆழ்ந்த அறிவியல் இருக்குதுங்க விநாயகர் பெருமானை ஒரு களிமண்ணிலிருந்து பிடித்து உயிரை கொடுத்து எடுத்து செல்வதில் மறுபடியும் கரைப்பதில் ஒரு ஆழ்ந்த அறிவியல் பின்னணி இருக்கு இன்னைக்கு மேடை என்ன பகவத்கீதை புத்தகம் வருவதற்கு முன்பு புத்தகத்தை பார்ப்பதற்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சது அந்த புத்தகத்தில் கீதையை எளிமையாக்கி ஒரு ஒரு வீட்டிலும் ஒரு ஒரு குழந்தையும் படிக்க வேண்டும் என்பதற்காக புத்தகம் எத்தனையோ புத்தகங்கள் வந்திருக்கு பகவத்கீதை சமஸ்கிருதத்தில் இருக்கு சமீபத்தில் பாரத பிரதமர் நரேந்திர மோடி ஐயா அவர்கள் அரியலூர் கங்கை கொண்ட சோழபுரம் வந்த பொழுது அந்த பகவத்கீதை புத்தகத்தில் சமஸ்கிருதத்தில் இருக்கக்கூடிய வாக்கியம் எல்லாம் தமிழில் எழுதப்பட்டு இசை ஞானி இளையராஜா அவர்கள் அதற்கு இசை அமைத்து அத மேடையில் பாரத பிரதமர் நரேந்திர மோடி ஐயா வெளியிட்டார்கள் காரணம் என்னங்க அது சமஸ்கிருதத்தில் இருந்தாலும் கூட எல்லோரும் அதன் அதை படிக்க முடியாது எல்லோரும் கூட பகவத்கீதையினுடைய கீதையினுடைய ஆழ்ந்த அர்த்தத்தை புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக இன்னைக்கு பல புத்தகங்கள் வந்திருக்கிறது அதில் ஒரு முக்கியமான புத்தகம் இங்க இருக்கு ஏன்னா ஆழ்ந்த வாழ்வியல் அறிவியலை பகவத்கீதை நமக்கு போதிக்கின்றது அதே போல நம்முடைய இந்து சமுதாயத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு பாரம்பரிய விழாவும் கூட மிக முக்கியமாக விநாயகர் சதுர்த்தி அதை கொண்டாடக்கூடிய தெரியும் நாமும் இந்த வாழ்வில் சில நாட்கள் சில ஆண்டுகள் வாழ்கின்றோம் வாழும் போது மக்களுக்கு நாம் நம்மால் என்ன உதவி முடியுமோ செய்யறோம் நாமும் ஒரு நாள் எப்படி இந்த விநாயக பெருமானை சென்று நாம் கரைக்கின்றோமோ அதே போல் நாம் கரைக்கின்றோம் ஆனால் விநாயக பெருமானுக்கு இருக்கக்கூடிய சொல் ஜீவம் நம்ம சொல்றோம் அது எப்பொழுதும் உயிரோடு இருக்கிறது அதே போலதான் ஒரு மனிதனுக்கு இருக்கக்கூடிய ஆத்மாவும் உயிரோடு இருக்கிறது மறுபடியும் அடுத்த ஆண்டு அதே விநாயகரை கொண்டு வருகின்றோம் இது நம்முடைய இந்து தர்மத்தினுடைய ஆழ்ந்த அறிவியல் ஆனா இதை எதற்காக அரசியல் கட்சிகளும் சில காவல்துறை நண்பர்களும் எதிர்க்கின்றார்கள் என்பது எனக்கு புரியலை போன ஆண்டு இதே துடியலூர்ல விநாயகர் சதுர்த்தி ஊர்வடத்தப்பட்ட பொழுது கலவரம் வந்து யாரும் ஏற்படுத்தவில்லை கலவரத்தை போன ஆண்டு ஏற்படுத்தியதே காவல்துறை தான் ஊர்வலம் செல்லும் பொழுது அந்த ஊர்வலத்தில் இருக்கக்கூடிய தொண்டர்களை அடிப்பது சாட்டையால் அடிப்பது பெரும் இன்னல்களுக்கு இந்த வண்டியில யாரெல்லாம் போறாங்களோ அவர்கள் ஆட்படுத்தப்பட்டார் அதை இந்து முன்னணி கடுமையாக கண்டித்த பிறகு இங்க இருக்கக்கூடிய மக்களுடைய கோலத்துக்கு ஆளான பிறகு இன்னைக்கு காவல்துறை நண்பர்கள் இந்த ஆண்டு நிறைய தளர்வுகளை ஏற்படுத்தி உண்மையாலுமே விநாயக சதுர்த்தி விழாவிற்கு எந்த இடையூறும் ஏற்படுத்தாம காவல்துறை நடந்து கொண்டிருக்கின்றார்கள் அதற்காக என்னுடைய தனிப்பட்ட முறையில் அவர்களுக்கு நான் பாராட்டுகளும் தெரிவித்துக் கொள்கின்றேன் மக்களை ஒன்றிணைக்கிறது மட்டும்தான் இந்து தர்மத்தை பிணைப்பாக வைத்திருக்கிறது இது போன்ற நிகழ்வுகள் மட்டும்தான் இந்தியன் பெருமைக்குரிய பாரதி அடையாளத்தை அந்த மனிதனுக்கு அளிக்கிறது சேதப்படுத்த விடமாட்டேன் என்று சொன்னால் பிரச்சனை அவர்களுக்கு தான் பிரச்சனை மக்களுக்கு என்ன காரணம் மக்கள் ஒன்றாக இருக்க வேண்டும் என்று காவல்துறை விருப்பப்பட்டால் இது போன்ற நிகழ்வுகள் மூலமாகத்தான் அந்த ஒற்றுமை உணர்வு மக்களுக்கு வரும் அதனால் ஒரு ஒரு ஆண்டும் கூட புதிதாக ஒரு விநாயகர் வெறுப்பதே இன்னைக்கு பெரிய பாடாக இருக்கிறது போன ஆண்டு எவ்வளவு வச்சீங்களோ அவ்வளவு மட்டும் வைங்க அதற்கு மேல் ஒரு விநாயகரை நீங்கள் வைக்க வேண்டும் என்றால் கிட்டத்தட்ட இருபதுக்கும் மேற்பட்ட பர்மிஷன் வாங்கணும் என்ஓசி வாங்கிட்டு வாங்க லேண்ட் ஓனரை போய் பாருங்க பயர் சர்வீஸ் டிபார்ட்மெண்ட் போய் பாருங்க ரெவன்யூ தாசில்தாரை பாருங்க பாருங்க புதிதாக ஒரு விநாயகரை நீங்கள் இணைக்க வேண்டும் என்றால் மிகப்பெரிய ஏற்படுத்திக் வேலை என்பது மக்கள் எந்த தர்மத்தை எந்த மதத்தை சார்ந்தாலும் அவர்கள் செய்யக்கூடிய பண்டிகைக்கு ஒத்துழைப்பு நன்றாக அந்த பண்டிகைகள் நடக்க வேண்டும் என்பதற்காக அரசு உறுதுணையாக இருப்பது மட்டும்தான் அவர்களுடைய வேலை அதனால் துடியலூர்ல இருநூத்தி முப்பதுல இருந்து இருநூத்தி அறுபத்தி வைத்திருக்கக்கூடிய விநாயகர் உயர்ந்திருந்தாலும் கூட தமிழ்நாடு முழுவதுமே அரசு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் இருந்து அவர்கள் போட்டிருக்கக்கூடிய கடுமையான கட்டுப்பாடுகள்ல ஒரு தளரும் வேண்டும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி ஆட்சிக்கு வந்த பிறகு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க எவ்வளவு பிரச்சனைகள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுல விநாயகர் செய்யற இடத்துல பிரச்சனை விநாயகர் விக்கிற இடத்துல பிரச்சனை விநாயகரை வாங்கி வீட்டு கொண்டு வந்தீங்கன்னா அங்க பிரச்சனை ஊர்வலமாக கொண்டு சென்றால் பிரச்சனை பல ஊர்ல காவல்துறை நண்பர்களே விநாயகருடைய தும்பிக்கை எல்லாம் உடைத்து கரூர் மாநகரத்தில் சில நடந்தது பெரிய பிரச்சனை ஏற்படுத்தினார் அன்றிலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு இருபத்தி மூன்று இருபத்தி நான்கு எல்லாம் பார்க்கும் பொழுது இது மக்கள் எல்லாம் ஒன்றாக இணைந்து இந்த விழாவை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள் அரசை பொறுத்தவரை நடுநிலைமையாக இருக்கக்கூடிய அரசு இதை தடுப்பதற்கான மொத்த முயற்சியிலும் கூட இறங்கியிருக்கின்றார்கள் அதை நாம் கண்டிக்க வேண்டும் காரணம் இது போன்ற விழாக்கள் மட்டும்தான் நம்மிடையே பிணைப்பை ஏற்படுது கோலாகலமாக குடும்பமாக எந்த வேலை செய்தாலும் கூட விநாயகர் பந்தலுக்கு வந்த பிறகு அனைவரும் சமம் என்கின்ற நோக்கில் எத்தனை விழாக்கள் நம்மை ஒன்றிணைக்கிறது என்று யோசித்து பாருங்க அதனால் இந்து முன்னணிக்கு நாம் அனைவரும் இந்த நேரத்திலே பாராட்டியே தீர வேண்டும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல வீர ஐயா ராமகோபாலன் ஐயா அவர்கள் ஒரு சூழ்நிலை எடுத்தாங்க பட்டி தொட்டி எல்லாம் விநாயகர் சிலை வைக்கணும் ஐயாவுடைய முக்கியமான சூழ்நிலை ஒரு ஒரு பஞ்சாயத்திலும் ஒரு விநாயகர் சதுர்த்தி ஊர்வம் நடத்தப்பட வேண்டும் அந்த பஞ்சாயத்துல குறைந்தபட்சம் ஒன்று அந்த பஞ்சாயத்து ஏரி குளங்கள்ல விசர்ஜன் நடக்கணும் நாங்க இன்னைக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல இருந்து நிச்சயமாக நாம் ஒரு கடினமான பாதையை கடந்து வந்திருக்கின்றோம் விநாயகர் சதுர்த்தி ஊர்வலத்தை பட்டி தொட்டி எல்லாம் எடுத்து சென்றிருக்கின்றோம் எல்லா இடத்துக்கும் போயிருக்கு நாமும் யோசித்து பார்க்க வேண்டும் நம்முடைய கடமை ஐயா மேலிருந்து நம்மளை பார்த்துக்கிட்டு இருக்காங்க அவர் நமக்கு இட்டு சென்ற பணியை நாம் செவ்வனே செய்கின்றோமா இன்னும் அடித்தளத்துக்கு எடுத்து சென்றிருக்கின்றோமா குறிப்பாக இன்னைக்கு நாம போய் விநாயகர் எல்லாத்தையும் விசர்ஜன் பண்றோம் எந்த இடத்துல ஐயா பண்றோம் எங்கேயும் சொல்லி நாம ஊருனுடைய ஏரி குளத்துல எத்தனை ஏரி குளத்துல தண்ணி இருக்குதுங்க எத்தனை ஏரி குளத்தில் ஒரு ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பு எப்படி ஒரு விநாயகரை விசர்ஜன் செய்தோமோ எத்தனை செய்ய அன்பு கூட இளைஞர்கள் எதை நினைத்தாலும் உங்களால் செய்ய முடியும் என்னுடைய அன்பான வேண்டுகோள் இந்த ஆண்டு எவ்வளவு நாம் கம்பீரத்தோடு புதுகுலத்தோடு விநாயகரை எடுத்து சென்று விசர்ஜன் செய்வதற்கு தயாராக இருக்கின்றோமோ அடுத்த ஆண்டுக்குள்ள குறைந்தபட்சம் ஒரு ஒரு இளைஞனும் கூட ஒரு பத்து நாட்கள் பதினைந்து நாட்கள் உங்களுடைய ஏரியை சுத்தம் செய்வதற்கு நீங்க நேரத்தை ஒதுக்கி கொடுக்க வேண்டும் என்கின்ற அன்பான வேண்டுகோளை இந்த நேரத்தில் வைக்கிறோம் நம்முடைய ஏரியை நாம சுத்தப்படுத்தணும் மழை காலத்துல பொழுது அப்பொழுது தான் மழை வரும் பொழுது தண்ணி தேங்கி நிற்கும் அடுத்த ஆண்டு விநாயகர் சதுர்த்தி வரும் பொழுது நாம் விநாயகரை சென்று அங்கே விசர்ஜன் செய்ய முடியும் நீங்க கொஞ்சம் நேரத்தை ஒதுக்கணும் இதற்கு கொஞ்சம் நீங்க கவனம் செலுத்தணும் அதற்கும் இந்து முன்னணி ஏற்று ஐயா காடேஸ்வரா சுப்பிரமணியம் ஐயா அவர்கள் இந்த அற்புதமான இயக்கத்தில் இருக்கக்கூடிய எல்லா அன்பு தலைவர்கள் தொண்டர்கள்லாம் நீங்கள் இதையும் முன்னெடுத்து அடுத்த ஆண்டுக்குள்ள தமிழகத்தினுடைய ஏரி குளங்கள் எல்லாம் சுத்தம் செய்வதை கூட ஒரு இயக்கமாக நீங்கள் முன்னெடுத்து செல்ல வேண்டும் நாங்கள் எல்லாம் உங்களோடு கைகோர்த்து இன்னும் ஐம்பது ஆண்டுகள் கழித்து வரக்கூடிய பிரச்சனை இப்பொழுது நான் பேசிக் கொண்டிருக்கின்றேன் ஏரி இருக்க வேண்டும் அதெல்லாம் கான்கிரீட் பலமாக கட்டுமான இடங்களாக அது மாறக்கூடாது அந்த விநாயகருக்கு தண்ணி இருக்கணும் விநாயகரை மிக கம்பீரமாக சென்னை எல்லாம் பாருங்க அன்னைக்கு ஒரு நாள் தண்ணி ஊத்துவாங்க ஒரு நாள் விநாயகரை விசர்ஜன் செஞ்சிருவோம் அடுத்த நாள் காலையில் பார்த்தீங்கன்னா விட்டு அந்த விநாயகரை அள்ளி கொண்டிருப்பார்கள் அந்த களிமண் அள்ளிக்கிட்டு இருப்பாங்க ஏன்னா எடுக்கணும் வெளிய அதையெல்லாம் பார்க்கும் பொழுது எங்கேயோ நமக்கு எங்கேயோ ஒரு கண்ணில் ஒரு துணி கண்ணீர் வெளியே வரும் நம்முடைய விநாயகருக்கு அது களிமண்ணாக இருந்தாலும் உயிர் கொடுத்து மறுபடியும் கரைத்திருக்கக்கூடிய விநாயகருக்கு இந்த பிரச்சனை வருகின்றது என்று அதையெல்லாம் இங்க இருக்கக்கூடிய இளைஞர் படை நீங்கள் மனசு வச்சு களத்தில் இறங்கினீங்கன்னா நிச்சயமாக சமுதாயத்தில் மாற்றம் வரும் அரசு இதை செய்யும் என்று எதிர்பார்க்காதீர்கள் நாம் இதை செய்து காட்டுவோம் இன்னொரு புறம் தமிழகத்தில் எதிர்கட்சி நண்பர்கள் இதை எதிர்ப்பதற்காக நம்மை அவமானப்படுத்துவதற்காக ஒரு வார்த்தையை சொல்லுவாங்க விநாயகர் இந்த கடவுளா விநாயகர் தமிழ் கடவுளா விநாயகர் இந்தியாவுடைய எந்த பகுதியிலிருந்து வந்தாங்க ரெகுவேதத்துல யஜுருவேதத்தில் தான் விநாயகரை பத்தி சொல்லி இருக்கின்றார்கள் தமிழ் இலக்கியத்துல விநாயகர் ரொம்ப லேட்டா வந்தாங்க ரொம்ப காலம் தாமதம் கடந்துதான் வந்தாங்க அதனால் இங்க இருக்கக்கூடிய தமிழர்கள் எதற்காக இந்தியாவுடைய இந்தியாவுடைய இன்னொரு புறத்தில் இருக்கக்கூடிய விநாயகரை கொண்டாடுகின்ற ஆனா எத்தனை நம்முடைய எதிர்கட்சி நண்பர்களுக்கு தெரியும் விநாயகர் அகவல்ல அவ்வை பாட்டி ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பு விநாயகர் அகவல் அவ்வை பாட்டி எழுதுகிறான் அந்த விநாயகர் அவ விநாயகரை பத்தி சொல்றாங்க பாலும் தெளிந்த தேனும் பாகும் பருப்பும் இவை நான்கும் கலந்து உனக்கு நான் தருவேன் உனக்கு நான் பால் கொடுப்பேன் தெளிந்த தேனை உனக்கு கொடுப்பேன் வெல்ல பாகு கொடுப்பேன் பருப்பு கொடுப்பேன் இதை நான்கும் கலந்து விநாயகருக்கு நான் தருவேன் கோலம் செய் கரிமத்து நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தான் மிக அற்புதமாக வடிவத்தில் இருக்கக்கூடிய யானை முகம் கொண்ட விநாயகனே இந்த நான்கும் நான் உனக்கு கொடுத்திருக்க நீங்க எனக்கு சங்கத்தமிழ் இயலசை நாடகம் மூன்றும் எனக்கு தர வேண்டும் என்று ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்பு அவை பாட்டி சொல்லிய போட்டு ஆரம்பிக்கிறோம் விநாயகருக்கு பிடித்தமான இந்த நான்கையும் பலகாரமாக பிடித்து வைக்கின்றோம் நாடகம் இத மூன்றையும் நாம் கற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் விநாயகருடைய அருள் நமக்கு வேண்டும் என்று கேட்கின்றோம் இது தமிழ் மரபுல தமிழர்களோடு கலந்திருக்கக்கூடிய ஒரு பண்டிகை எல்லா கடவுளையும் விட விநாயகருக்கு பாருங்க பிடித்தமான பொருளே நான்கும் தான் நான்கும் எளிதாக எல்லா குடும்பத்திலும் கிடைக்கக்கூடிய பொருள் பால் தேன் வெள்ளப்பாகு பருப்பு நான்கு தான் எந்த குடும்பத்தில் யார் வேண்டுமாலும் இந்த நான்கு எடுத்து விநாயகர் கொடுக்கலாம் வேற எதுவும் ஆடம்பரமாக விநாயகருக்கு தேவையே கிடையாது ஒரு களிமண்டல விநாயகரை உருவாக்கலாம் மஞ்சள் தூளுல தண்ணியை கலர்ந்து அதிலிருந்து விநாயகரை உருவாக்கலாம் மிக எளிமையாக உருவாக்கக்கூடிய ஒரு கடவுள் இந்த கடவுளை நாம் போற்றி பேணி பாதுகாக்கும் பொழுது நமக்கு தேவையான மூன்று கலைகளையும் கூட சங்கத்தமிழையும் கூட நமக்கு இவர் கொடுப்பார் என்கின்ற நம்பிக்கை அதனால் இந்த விநாயகர் சதுர்த்தியில கடந்த மூன்று நாட்களாக பக்தியோடு உருக்கத்தோடு விநாயகர் பெருமானை வழிபாடு செய்து அந்த விநாயகர் பெருமானை இன்று ஏக்கத்தோடு ஒரு சின்ன மனவேதனையோடு நம்மிடமிருந்து விநாயகர் பிரிந்து செலுகின்றார் என்கின்ற ஒரு நினைப்போடு யாரெல்லாம் எடுத்து செல்லுகின்றீர்களோ நிச்சயமாக இந்த விநாயகர் பெருமான் உங்களுக்கு எல்லாவல்ல செல்வத்தையும் அன்பையும் அற்புதமான கலைகளையும் வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு நல்ல படிப்பையும் இயலிசை நாடகத்தையும் நம்முடைய குழந்தைகளுக்கு கொடுத்து நம்முடைய தமிழ் சமுதாயம் இன்னும் வாழ்ந்து மிக சிறப்பாக அடுத்த கட்டத்திற்கு நாம் செல்வதற்கு விநாயகருமான் என்றும் நமக்கு துணை இருக்கட்டும் அதே போல எப்படி விநாயகர் பந்தல்ல அரசியல் பேசக்கூடாது என்கின்ற மரபு இருந்தாலும் கூட நாம் புரிந்து கொள்ள வேண்டும் விநாயகருக்கு தீங்கிழைக்கக்கூடிய எல்லோரையும் வெளியேற்ற வேண்டிய நேரம் இது இன்னைக்கு நம்முடைய இந்து முன்னணியினுடைய பத்திரிகையில கூட விநாயகர் சேர்த்துல மிக முக்கியமாக இரண்டு மூன்று விஷயத்தை நாம் சொல்லி இருக்கின்றோம் மிக முக்கியமாக கோவில் நகைகளை உருக்கி வங்கியில் டெபாசிட் செய்த கணக்கில் எவ்வித வெளிப்படை தன்மையும் இல்லை மூன்று லட்சம் கோடி ஒரு அரசு பட்ஜெட் போட்டோம் எங்க அரசுக்கு வருமானம் இல்லை கோயில் பக்தர்கள் கொடுத்த நகைகளை உருக்கி அதுல வரக்கூடிய சில கோடிகளை வைத்துத்தான் இந்த அரசை நடத்த வேண்டும் என்று திராவிட முன்னேற்ற கழகம் என்று பிச்சை எடுத்து பிழைப்பு நடத்திக் கொண்டிருக்கின்றார் கோவில் ஒருவரும் மன உறுதி அரசுக்கு இதை கொடுக்க வேண்டும் என்றே கோவிலுக்கு கொடுக்க வேண்டும் என்று கொடுத்தது அரசு கொடுக்க வேண்டும் என்பதல்ல அதற்கு அரசு சொல்றாங்க இல்ல உடைஞ்சு போன நகை பயன்படுத்த முடியாத நகை உருக்கிருக்கின்றோம் ஆனால் இதுவரை தமிழ்நாட்டில் எத்தனையோ சாமானிய மக்கள் கேள்வி கேட்டும் கூட எவ்வளவு நகையை உருக்குனீங்க அது எப்படிப்பட்ட நகை வருமானம் என்ன செய்திருக்கின்றதற்கான ஒரு ஒரு கோவிலிலும் கூட ஆகமிகு விதி மீறப்படுகிறது என்ன கேரளால கம்யூனிஸ்ட் அரசு விஜயன் அவர்கள் ஐயப்ப மாநாடு கேரளாவில் நடத்துறார் இல்ல கொடுமது என்ன தெரியுங்களா பேய் பேயு கேட்டா பிசா siapa diri das singa yudus sikat diri das kupu putri nikah datas ora udah tangga diri dasi wanda si wanda si ya wanda ya panda ya wanda